இயேசு கிறிஸ்துவில் பிரியமுள்ள சகோதர சகோதரிகளே, அன்னையுடைய அன்பு பிள்ளைகளே, இயேசுவின் இனிய நாமத்தில் உங்கள் அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். இன்று மாதத்துடைய முதல் சனிக்கிழமை. நம் தாயின்றி வெற்றி இல்லை, தாயிருக்கு தோல்வி இல்லை என்ற தாரக மந்திரத்தோடு இந்த புதிய நாளை நாம் தொடங்குவோம். இன்றைய நாள் ஆசீர்வதிக்கப்பட்ட நாளாகவும், இன்று இந்த மாதம் முழுவதும் நோய் நொடியற்ற வாழ்வை ஆரோக்கிய தாயினுடைய பரிந்துரையோடு ஆண்டவர் ஆசீர்வதிக்கும்படி உங்களோடு இணைந்து நானும் ஜெபிக்கின்றேன். நீங்க எல்லாரும் நல்லா இருக்கணும், நீங்க எல்லாரும் ஆசீர்வாதமா இருக்கணும். ஆம் பிரியமான சகோதர சகோதரிகளே, மாதத்துடைய முதல் சனிக்கிழமை ஆனைமலை ஆரோக்கிய அன்னையினுடைய ஆலயத்தில் நடக்கக்கூடிய நிகழ்வுகள் காலை சரியாக 10:30 மணிக்கு அன்னைக்கு பிடித்த ஜெபமாலையும், தொடர்ந்து திவ்யருக்கனை ஆசீர்வாதமும் தோத்திரப்பலியும் நற்செய்தி கூட்டமும் நடைபெறும். இன்று வேண்டுதல் திருப்பலியும் விசேஷமாக குழந்தை வரம் வேண்டி வந்திருக்கக்கூடிய நபர்களுக்காக ஒப்பு கொடுக்கப்படும். அதனைத் தொடர்ந்து வேண்டுதல் சப்பரபவனியும் விசேஷமாக குழந்தை வர வேண்டி வந்திருக்கக்கூடிய பெண்கள் இந்த நாளுடைய சப்பரத்தை ஆலய வளாகம் சுத்தி தூக்கி வருவார்கள். அதனைத் தொடர்ந்து நடக்கக்கூடிய அன்பின் விருந்திலும் நீங்கள் அத்தனை பேரும் பங்கேற்று மிகுதியான இறையாசிரை பெற ஆனைமலை ஆரோக்கிய என்னுடைய ஆலயத்திற்கு இருகரம் கூப்பி வருக என அன்போடு அழைக்கின்றேன். ஆனைமலை ஆரோக்கிய அன்னை ஆலயமானது பொள்ளாச்சியிலிருந்து சரியாக 12 கிலோமீட்டர் தொலைவில் ஆனைமலைக்கு முன்பாகவே முரளி மருத்துவமனை என்ற நிறுத்தத்தில் இறங்கி பொள்ளாச்சி மார்க்கமாக நடந்து வந்தால் மெயின் ரோட்டில் 100 அடி தூரத்தில் அன்னையுடைய ஆலயத்தை காண்பீர்கள். வாருங்கள், நாம் இணைந்து ஜெபிப்போம், சாட்சிகளாக மாறுவோம். இன்றைய நாளில் நடக்கக்கூடிய எல்லா நிகழ்வுகளிலும் ஜெபமாலையிலும் திவ்ய இருக்கிற ஆசீர்வாதத்திலும் திருப்பலிலும் சப்பர பவனிலும் உங்களுக்காக, உங்கள் குடும்பத்தாருக்காக, உடைய பிள்ளைகளுக்காக, வெளிநாட்டில் உள்நாட்டில் இருக்கக்கூடிய அத்தனை நம்மளுடைய கருத்துக்கள் விண்ணப்பங்களுக்காக, பள்ளி கல்லூரியில் படிக்கக்கூடிய பிள்ளைகளுக்காக, குட்டி குழந்தைகளுக்காக, நோய் நொடியோடு இருக்கக்கூடிய நபர்களுக்காக, விசேஷமாக இந்த நாட்களில் குட்டி குழந்தைகளுக்கு காய்ச்சல் அதிலிருந்து ஆண்டவர் விடுதலை கொடுக்கும்படியாகவும் பலதரப்பட்ட காரியங்களுக்காக உங்களோடு இணைந்து இந்த நாளில உங்களுக்காக ஜெபிக்க இருக்கின்றோம். நீங்க எல்லாரும் நல்லா இருக்கணும், ஆசீர்வாதமாக இருக்க உங்களோடு இணைந்து நடக்கக்கூடிய எல்லா நிகழ்வுகளிலும் நினைத்து பார்க்கின்றோம், ஜெபிக்கின்றோம், திருப்பலி ஒப்பு கொடுக்கின்றேன். விசேஷமாக குழந்தை வரம் வேண்டி வருவோருக்காக அனைவரும் எழுந்து நின்று சிறியோர் முதல் பெரியோர் வரை கரங்களை உயர்த்தி அந்த குழந்தை வர வேண்டி வந்திருப்பவர்களுக்காக நல்ல மனதோடு நம்மள்ட்ட இருக்கக்கூடிய நல்ல பாசிட்டிவான எனர்ஜியை கொடுத்து அவர்களை ஆசீர்வதிக்கவும் அவர்களுக்காக ஜெபிக்கவும் ஒரு அற்புதமான வாய்ப்பும் சந்தர்ப்பமும் ஆனைமலை ஆரோக்கிய ஆலயத்தில் கொடுக்கப்படுகின்றது. பிரியமான சகோதர சகோதரிகளே, இதோ அதுதான் எத்தனையோ நபர்கள் சிறப்பான விதத்துல இந்த ஆண்டுக்குள் 10 தம்பதியர் குழந்தை செல்வம் இங்கு வந்து வேண்டி கிடைக்கப்பட்டிருக்கின்றார்கள். நீங்களும் அந்த வரிசையில இடம்பெற குழந்தை வரம் இல்லாத உங்களுடைய சொந்த பந்தங்கள், உற்றார் உறவினர்கள் அல்லது அறிந்தவர் தெரிந்தவர் யாராக இருப்பினும் அழைத்து வாருங்கள், அல்லது இங்கு வரச் சொல்லுங்கள். நாம் இணைந்து ஜெபிப்போம். உன் விசுவாசம் உன்னை குணமாக்கும், உன் நம்பிக்கை உனக்கு நலமளிக்கும். அப்படிப்பட்ட நம்பிக்கையோடு வாங்க, நம்ம எல்லாரும் இணைந்து ஜெபிப்போம். பிரியமான சகோதர சகோதரி, இன்று திருச்சபையோடு இணைந்து ஒரு முக்கியமான ஒரு நபருடைய, அதுவும் சிறப்பான விதத்துல பிரான்சிஸ் ஆஃப் அசிசியுடைய திருவிழாவை பெருவிழாவை நாம் கொண்டாடுகின்றோம். வாழ்ந்தது 44 ஆண்டுகள் தான், ஆனால் அவர் சரித்திரம் படைத்தார். செல்வந்தர் குடும்பத்தில் பிறந்தாலும் அவர் அத்தனையும் துறந்து விட்டு இதோ இந்த இயற்கையையும் இந்த பிரபஞ்சத்தையும் தன்னுடைய சகோதரியாக சகோதரனாக ஏற்றுக்கொண்டு இதோ இந்த உலகத்தில் இருக்கக்கூடிய அத்தனை நபருக்கும் நன்மை செய்ய வேண்டும் என்று ஒரு பெரிய குழுவை, இளைஞர்கள் பட்டாளத்தையே உருவாக்கியவர் புனித பிரான்சிஸ் ஆஃப் அசிசி. 12ஆம் 13ஆம் நூற்றாண்டில் வாழ்ந்த இந்த அற்புதமான ஒரு மாபெரும் புனிதர். இதோ அமைதியை மட்டும் நிலைநாட்ட வேண்டும், அமைதி எங்கிருக்கின்றதோ அங்கு இறைவன் இருக்கின்றார் என்று கற்பித்தவர். ஒரு வித்தியாசமான துறவு வாழ்க்கை, எளிமையும் ஏழ்மையும் எளிமையும் கொண்ட வாழ்வு வாழ வேண்டும் என்று தான் உடுத்திருந்த மேலுடைய கூட மற்றவர்களுக்கு கொடுத்து விட்டு சென்றவர் புனித பிரான்சிஸ் ஆஃப் அசிசி அவர்கள். பிரியமான சகோதர சுலே, இன்று பிரான்சிஸ் ஆஃப் அசிசுடைய பெருவிழாவை திருவிழாவை சிறப்பிக்கக்கூடிய நமக்கு என்ன கற்பிக்கின்றார்? அப்படிப்பட்ட செல்வந்தர் குடும்பத்தில் பிறந்தாலும் அந்த செல்வத்தை நாம் எடுத்துச் சொல்வதில்லை என்று ஏழைகள் பால் இரக்கம் கொண்டவராக, ஏழைகளுக்கு பிரித்து கொடுப்பவராக, நோய் நொடியோடு இருப்பவர்களை அரவணைத்துக் கொள்ளக்கூடிய ஒரு அற்புதமான, அதுவும் ஒரு வித்தியாசமான ஃபாஸ்டிங், ஒரு வித்தியாசமான உபவாசம் இருந்து இறையருளை பெற வேண்டும் என்று வாழ்ந்து காமித்த ஒரு அற்புதமான புனிதர் புனித பிரான்சிஸ் ஆஃப் அசிசி. பிரியமான சகோதரர்களே, இன்று பிரான்சிஸ் ஆஃப் அசிசியுடைய பெயரில் அவருடைய தலைமையில அவரை முதன்மைப்படுத்தி எத்தனை எத்தனையோ சபை இன்றும் சீரு சிறப்புமாக பணியாற்றி கொண்டிருக்கிறார்கள். அத்தனை பிரான்சிஸ்கன் அருள் சகோதரிகளுடைய, அருள் தந்தையர்களுடைய, அருட்சகோதரருடைய சபையார் அத்தனை பேருக்கும் என் இனிய திருநாள் நல்வாழ்த்துக்களை மகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கிறேன். பிரியமான சகோதர சகோதரிகளே, இந்த பிரான்சிஸ் ஆஃப் அசிசி எவ்வாறாக இயற்கையின் மேலும் ஏழை எளியவர் மேலும் இரக்கமும் பரிவும் கொண்டவர் மட்டுமல்ல வாழ்ந்து காண்பித்தார். அப்படி நாமும் வாழ இந்த மாதத்துடைய முதல் சனிக்கிழமை நம்முடைய தாயுடைய அந்த அரவணைப்போடு பயணிப்போமா? பரலோக தந்தை இறைவா, இந்த அருமையான இனிமையான நாளுக்காக உமக்கு நன்றி செலுத்துகிறோம் தகப்பனே. இன்று சனிக்கிழமை ஆனைமலை ஆரோக்கிய தாயே, ஆரோக்கியம் வழங்குபவரே, ஆரோக்கியம் கொடுக்கக்கூடிய நபரே, அம்மா, இந்த மாதம் முழுவதும் மருத்துவமனைக்கு போகாத நல்ல உடனத்தை எங்கள் ஒவ்வொருவருக்கும் கொடுக்கும்படியாக நாங்கள் செபிக்கிறோம். யாரெல்லாம் அவருடைய பெயரை தாங்கியிருக்கிறார்களோ அத்தனை நபருக்காகவும் சிறப்பான விதத்தில் அவருடைய பெயரை அவருடைய பாதுகாவலில் இருக்கக்கூடிய எத்தனையோ சபையார் பிரான்சிஸ்கன்ஸ் அத்தனை பேருக்காகவும் நாங்கள் விசேஷமாய் ஜெபிக்கிறோம். அவருடைய ஆசீர்வதியும், அவருடைய வேண்டுதல்கள், விண்ணப்பங்கள் மற்றும் அவர்கள் இந்த பிரான்சிஸ் ஆஃப் அசிசுடைய கொள்கையையும் கோட்பாட்டையும் மற்றும் அவர் விட்டு சென்ற நற்பணியையும் தொடர்ந்து இந்த பிரபஞ்சத்தோடு நாங்கள் இணைந்து பயணிக்கக்கூடிய, இந்த பிரபஞ்சத்தை அன்பு செலுத்தக்கூடிய, இந்த பிரபஞ்சத்திற்காக உழைக்கக்கூடிய வல்லமையும் பாக்கியத்தை கொடுத்து ஆசீர்வாதத்தை நிரப்பும்படி எங்கள் ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென்.